விசேஷமா இந்த பன் பரோட்டான்றது மற்ற மற்ற கடையில் இருக்கிறத விட ஒரு இப்போதான் அந்த ஒரு நூடுல்ஸை முடிச்சிட்டு இப்போ அடுத்ததா சாப்பிட்றேன். உண்மையாவே பார்க்கறது பாருங்க, இந்த கடையில நோ ஸ்மோக்கிங், ஆல்கஹால், ட்ரக்ஸ்.
உங்களோட யூடியூப் ஓனர் வந்து எனக்கு தாங்க சொல்லி.
இதோட கிறிஸ்டிகன் வந்து உள்ள நல்லா வேகி இருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள்
இந்த நடிக்கும்
சாப்பிட்டு சாப்பிட்டு ஏழாதாம் இருந்தா காணும் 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 மட்டும் 12 இட்லியே.
ஓனரமா இந்த பிளேட்ல நான் வீடியோ.
Mathys Diary சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தமிழ்மதி மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்களோட இணைஞ்சு கொள்றேன். இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன விஷயத்தை பார்க்க போறோம்னு சொன்னா, வல்வெட்டித்துறையில இருக்கக்கூடிய பிரபல்யமான ஒரு கடை, தட்டி கடைன்னு சொல்லிவிடும். இந்த கடையில இருக்கக்கூடிய பன் பரோட்டான்றது வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிடுற ஒரு உணவா இருக்குது. நிறைய பேர் சொன்னவன் இந்த கடைக்கு போனா இந்த விசேஷமா இந்த பன் பரோட்டான்றது சாப்பிடுறதுக்கு நல்ல டேஸ்டா இருக்கும் மாதிரியான ஒரு கருத்தியல் வந்து இருந்தது. அதோட இரவுலான் வந்து இந்த கடைக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னா நைட்ல ஒரு வித்தியாசமான ஒரு வடிவான வியூ ஒன்று இருக்கும். அந்த வியூவோட சேர்த்து நாங்கள் இந்த சாப்பாடையும் சாப்பிடலாம். விலையும் ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு விலையில தான் குடிக்கிறோம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் அந்த கடைக்கு வந்து மேல போய் சாப்பிட்டு பார்ப்போம், சாப்பாடு எப்படி இருக்குன்னு, அதோட விலைகள் எல்லாம் ஓகேயா இருக்கா என்றதையும் வந்து நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்க. தொடர்ச்சியா அப்பதான் நீங்கள் நான் போற வீடியோக்குள்ள உங்களால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த தட்டிக்கடை பாத்தீங்கன்னு சொன்னா மேல் தளத்துல இருக்கு, கீழே லங்கா ஃபுட் சிட்டி இருக்குது. அப்ப மேல நாங்க ஏறி போய் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ஏறி மேல வந்தாச்சு. இதுதான் கடை பாருங்க. சாப்பாடு எல்லாமே இங்க இரவு நேரத்துல கிடைக்கும். இரவு நேரத்துல வித்தியாசமான அந்த லைட்ஸோட அந்த கடையை பாக்குறதுக்கே நல்ல வடிவா இருக்கு. ஒரு வித்தியாசமான ஒரு வடிவத்துல இந்த கடையை வச்சிருக்கிறாங்க. லைட் எல்லாமே வித்தியாசமா இருக்கு. இரவு நேரத்துல இந்த கடையை பாக்குறது வடிவா தான் இருக்குது.
இந்த லைட் எல்லாமே பாருங்க, வித்தியாசமா நல்ல வடிவா இருக்குது பாக்குறதுக்கு.
ஒரு முழு கோழியை உரிச்சு அப்படியே ஃப்ரை பண்ணி கொண்டு இருக்குது மெஷினில். இது என்ன?
இதான் மெனு கார்டு பாருங்க. இதில் உள்ள சாப்பாடு எல்லாமே இங்கே எடுக்கலாம். சில சாப்பாடுகள் எல்லாமே மற்ற கடையில் விற்கிறத விட விலை குறைவாக தான் இதில் அடிச்சு கிடக்கு. பார்ப்போம், நாங்கள் இதில் இன்றைக்கு 2-3 சாப்பாடை ஓட பண்ணி 3 பேர் வந்துருக்கிறோம். ஓட பண்ணி சாப்பிட்டுட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்கிறோம். வெள்ளி ஸ்பெஷல் தாலி வெள்ளிக்கிழமை அது கொடுக்குறது என்ன? வெள்ளிக்கிழமை இந்த சாப்பாடை வந்து ஸ்பெஷலாக எடுத்து சாப்பிடலாம். பார்க்குறதுக்கு நல்ல வடிவாக இருக்குது. ஓ, இன்னொரு நல்ல விஷயம் பாருங்க, இந்த கடையில் நோ ஸ்மோக்கிங், ஆல்கஹால், ட்ரக்ஸ். நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நாங்கள் இந்த மெனு கார்டில் இருக்கிற ஒரு 3 விதமான சாப்பாடை ஓட பண்ணினாங்க. ஆனால் என் ஃப்ரெண்ட் இன்றைக்கு வீடியோ எடுக்கிறேன்னு கேட்டதால் வந்து அவர் இங்கே உள்ள இந்த சாப்பாடுகளில் இந்த தட்டி கடைன்னு சொன்னாலே என்ன சாப்பாடு ஃபேமஸோ அது அதில் தெரியலை தங்கச்சி.
மெனு தலைகளா வச்சிருக்கீங்க.
சரி சரி, அப்படியே கதை நோமலாங்க.
சரி, அது தெரியலை வீடியோவில். இப்போ அவர் வந்து 3 சாப்பாடு எங்களுக்கு ஃப்ரீயாக தந்திருக்கிறார்.
ஆளு கொண்டு வந்து
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஃப்ரீ.
இனி நான் ஒவ்வொரு கடை கடையாக கூப்பிட்டு தெரியும். உங்களுக்கு நான் என்ன வாங்கிறேன்? இது வாங்கிடட்டா? மரக்கறி கொத்து 300 ரூபாய். பன் பரோட்டா வாங்கிடட்டா? என்ன ஏதோ வாங்கிட்டு வாங்க ஒன்று பிடிச்சி பெருப்பா சொல்றீங்க.
இந்த இவாதான் கடை வீடியோ எடுக்க கேட்டவா.
நான் தான்.
அப்ப இவாண்ட முகத்துக்காக அவர் எங்களுக்கு இந்த கடையிலேயே, அதாவது இந்த தட்டி கடையிலேயேன்னு சொன்னாலே இந்த இந்த சாப்பாடு ஸ்பெஷல் என்று சொல்லலாமோ அது எல்லாத்தையுமே வந்து எங்களுக்கு அவர் ஃப்ரீயா
இனாமா
இதாம்மா.
இனாமா தரேன்னு சொல்லியிருக்கிறார். நாங்க 3 பேரும் தான் சாப்பிட போறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்றோம். என்ன?
ஓ, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
ம்.
சாப்பாட்டை வச்சுக்கொண்டு வீடியோ எடுக்கிற கொடுமை சிக்கன்.
தமிழக சாப்பிடும்போது இருக்குது.
இங்கே என்ன விடுங்க, நான் நூடுல்ஸ் சொல்கிறேன்.
பரோட்டா வந்து எங்க பார்க்க?
அங்கே அங்க பாரு.
ஓகே, பரோட்டா வந்து நல்லா இருக்குது. உண்மைக்கும் பொய்யிலிருந்து இல்லை, உண்மைக்கும் நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது. அதோட கிறிஸ்ப் சிக்கன் வந்து உள்ள நல்லா வேகி இருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்க.
இது உப்பெல்லாம் எப்படி இருக்கு?
உப்பு எல்லாமே சரியான அளவாக இருக்குது.
மசாலா
நூடுல்ஸ் எப்படி இருக்கு?
நூடுல்ஸ் சாப்பிட்டாலும் தூங்க கூடும்.
நூடுல்ஸ் எப்படி இருக்கு? நிப்பாட்டுங்க லைட்டு.
நான் சாப்பிட்ட இந்த மூன்று சாப்பாடுகளுமே வந்து இந்த நூடுல்ஸாக வந்து தரமான சாப்பாடு.
ம்.
இல்லை, நான் இது சாப்பிடல.
ஓ
இது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஆஃப் ஆயிலாக இருந்தால் வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் சாப்பிடல. முட்டையை வந்து இதுதான் சாப்பிடணும். உண்மையாக அது நல்லா இருக்குது. இந்த இறால் எல்லாம் கொஞ்சம் அப்படி அப்படி அங்கே ஒன்று இங்கே ஒன்று மாதிரி இல்லாமல் நிறைய இறால் போட்டுருக்குது. எங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக செய்கிற மாதிரி தெரியாது, நல்லா இருக்குது. இறால் எல்லாம் நிறைய போட்டு முட்டையெல்லாம் போட்டு நல்லா இருக்குது. இந்த நூடுல்ஸ் வந்து பாருங்க, இங்கே பாருங்க, நூடுல்ஸ் வந்து என்ன சொல்லுது, மற்ற நூடுல்ஸ் மாதிரி பெருசாக மொத்தமாக இல்லாமல் சரியான சாஃப்டான மெல்லிஸாக நல்லா இருக்குது.
உங்களுக்கு ஸ்பெஷலாக இல்லை,
இருக்கிறியா?
எங்களுக்கு வந்து இந்த தந்ததுலேயே இந்த பாபிக்யூ சிக்கன் நல்லா இருக்கு, நல்லா அவிஞ்சிருக்கு.
அதில் தேசிக்காய் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கு.
தேசிக்காய் புழிஞ்சு விட நல்லா இருக்கும்.
அதுதான் வச்சுருக்காங்க.
பன் பரோட்டான்னு சொல்லி தான் இவங்களோட இங்கே ஸ்பெஷலாக. இதுவும் நல்லா இருந்தது.
சொல்றது
எல்லாத்தையுமே விட நல்லா இருந்தது இந்த நூடுல்ஸ் தான்.
இது
உண்மையாவே நல்லா இருந்தது நூடுல்ஸ். இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
நான் வீடியோ எடுத்துக்கணும்.
அது சரி.
அடுத்ததான் நாங்கள் எங்களுக்கு தந்திருக்கணும் வந்து இது என்னது, பான் கொத்து.
பான் கொத்து.
பான் கொத்தும் சில்லி பரோட்டாவும் தந்திருக்கணும். பார்க்குறதுக்கே நல்ல வடிவாக இருக்கும் பாருங்க. இப்போதான் அந்த ஒரு நூடுல்ஸை முடிச்சிட்டு இப்போ அடுத்ததா சாப்பிட்றேன். உண்மையாவே பார்க்கறதுக்கே நல்ல வடிவா இருக்கு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்றேன்
சிக்கன்
நான்
பாருங்க.
நான் ஆனால் ஓகேக்கா, கசியில் கதிரை இருந்துச்சுன்னா ஓகே, அதுதான் கஷ்டம்.
அதான் ஸோ நான் இந்த வீடியோ எடுத்துடுங்க, லைட்டை கூட அடிக்கும்.
ஓகே, என்னால் சாப்பிட்டு சாப்பிட்டு இயலாதாம் இருந்தாலும் இடியப்ப கொத்து வந்து கொண்டு தந்திருக்காங்க.
லைட் போட ஓகே இருக்கு.
அதை டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்தோன்னா நல்லா இருக்குது. இடியப்ப கொத்து வந்து அதில் சிக்கன் இருக்குது, ஆம்லெட் போட்டிருக்காங்க. அதோட வந்து இதில் வந்து சின்ன சின்ன நான் வந்து வெட்டியிருக்காங்க பாருங்க, கொத்து மாதிரி நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. இதில் வந்து அஜினமோட் போடல, எந்த ஒரு கலருமே வந்து போடல. ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க செஞ்சுருக்காங்க.
ஓனரமா இந்த பிளேட்ஸ் நான் வீடியோ
காணும் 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 மட்டும் 12 இட்லியே முழுசா
நிறைய நிறைய சாப்பாடு தந்ததுங்க. நான் சாப்பிட்டது உண்மையாவே மனசா எல்லாமே நல்லா இருந்தது.
காணும் காணும் காணும்.
ஆனா அதுக்குள்ள இந்த பான் கொத்து அந்த அளவு ஒரு என்ன சொல்ற அப்படி ஒரு டேஸ்டா இருக்கு.
அந்த பானை பத்தியும் சொல்லுங்க வேற எங்க அந்த
பான் எல்லாமே வந்து இந்த விறகு என்ன சொன்னவன்
தான் சாப்பிட்டதும் பத்தாம பார்சல்ல வேற கட்டி கொண்டு போற.
உஷா பேபி உஷா
உஷா பேக்கரில் எடுத்ததான் பான். பானும் சரியான சாஃப்டா இருக்கு. அதை விட இந்த கொத்து உண்மையாவே நல்லா இருக்கு.
அக்கா இது கணக்களி சாப்பிட மாட்டீங்க.
கடைசியா ஒரு ஏலக்காய் டீயும் தந்திருக்கணும். பாப்பம் எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்கு டீ?
சரியா? இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு அண்ணா சொன்னவர், இந்த பஸ் கடைக்கார பஸ் சொன்னார், ஏலக்காய் டீ வந்து நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னார். தங்கச்சி முதலே குடிச்சிருக்கா, எனக்கு சொன்ன இது நல்லா இருக்கும்னு சொல்லி. நாங்கள் சாப்பிட்டுட்டு டயர்ட் ஆகிட்டோம், வேணாம்னு சொன்னாங்க. உங்களோட யூடியூப் ஓனர் வந்து ஏலக்காய் டீ நான் தாங்கோன்னு சொல்லி கேட்டு வாங்கி குடிச்சேன். ஆனால் கேட்டது பிரியோசனம் தான். உண்மையாக நல்லா இருக்குது ஏலக்காய் டீ. அந்த சில பேர் கொஞ்சமாக ஏலக்காயை போடாமல் இருக்கு, ஏலக்காய் அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே முன்னுக்கு இடிச்சு சிரிச்சு கொண்டு நிற்கிது. அப்படி வந்து உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இனிப்பு வந்து நிறைய இனிப்பு வந்து இல்லாமல் அளவான இனிப்பாக இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா இனிப்பை வந்து குறைச்சும் தருவாரா. மற்றது வந்து இது வந்து 100 ரூபா தான். 100 ரூபாய்க்கு வந்து தரமான நல்ல டீ. உங்களால் வந்து சாப்பிட முடியாதாட்டியும் அந்த டீயை வந்து வாங்கி குடிச்சு பாருங்க, கட்டாயமாக உங்களுக்கு பிடிக்கும்.
சரி மக்களே, இந்த வீடியோவில் இங்கே தட்டி கடையில் இருக்கக்கூடிய சாப்பாடுகள், அதோட விலை, சாப்பாடு எப்படி இருந்ததுன்றது எல்லாமே இந்த காணொலியில் நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். நிச்சயமாக பிடிச்சிருந்தா எல்லாருமே வந்து இந்த கடையில் சாப்பிடுங்க. வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமென்று நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழ்மதி.